ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் 4:23. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவனை துதிக்கும் துதியும் ஸ்தோத்திரமும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட வேண்டும் என்பது நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். அதே சமயம் அதே இருதயத்திலிருந்து எழும்பும் சிந்தனைகள் நம்மையும் தேவனையும் பிரித்துவிடும் அளவிற்கு சக்தி வாய்ந்தவை என்பதை குறித்தும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிந்தனைகள் இருதயத்திலிருந்து தோன்றி மூளைக்கு அனுப்பப்பட்டு உருவெடுத்து பின்னரே செயலாக்கமாக வெளிப்படுகிறது. ஞானத்திலும் அறிவிலும் ஆற்றலிலும் செல்வத்திலும் சிறந்து விளங்கிய சாலமோன் ராஜா வாழ்வில் எல்லாமே மாயை மாயை என்று அழித்துக் கொள்ளுகிறார். ஏன்? அவர் தனது வாழ்வில் எவ்வளவாய் குழம்பி தவித்திருந்திருப்பார். அவருக்கு ஏற்பட்ட வீழ்ச்சியையும் நாம் அறிந்திருக்கிறோம். அன்பும் ஆசைகளும் உருவாகும் நமது இருதயமே நமது வாழ்வு முறையை நிர்ணயிக்கிறது. உண்மையில் தேவனுக்கு பயந்து வாழ்வதே மனிதனுக்கு சிறந்தது. இந்த பாவ உலகில் வாழும் வரைக்கும் நமக்குள் நமது மாம்சத்துக்கும் ஆவிக்கும் ஒரு போராட்டம் நிகழத்தான் செய்யும். எவ்வளவுதான் முயற்சித்தாலும் சிந்தனைகள் அலைபாயத்தான் செய்யும். ஆகவே நமது இருதய சிந்தனைகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். தேவனுக்கு பிரியமான வழியில் வாழ்வதை குறித்த சிந்தனை நமது இருதயத்தை நிரப்பினால் அங்கிருந்து ஊறும் ஊற்று அநேகருக்கு ஆரோக்கியம் தரும். வாயில் வருவதையெல்லாம் பேசாதபடி, கண் காண்கிற எல்லாவற்றுக்கும் பின்னே செல்லாதபடி நமது இருதயத்துக்கு நாமே தான் காவல் வைக்க வேண்டும். அன்பு செலுத்துவதிலும் கவனம் வேண்டும். நம்மை கவரும் காரியங்களிலும் கவனம் வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நமது இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நல்ல ஊற்றுக்கண்களாக வாழ நம்மை ஆண்டவர் இயேசுவிடம் ஒப்படைப்போம்.
ஜெபம் செய்வோம்.
பரிசுத்தமுள்ள தேவனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உமக்கு பிரியமில்லாத என் இருதயத்தை அலைமோத செய்கின்ற காரியங்களை நான் அடையாளம் கண்டு அவற்றிலிருந்து விடுபடவும் என் இருதயத்தை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளவும் எனக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் பாவத்துக்கு செத்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்ற உணர்வு உள்ளவர்களாய் அனுதினம் எங்களை எல்லா செயல்களிலும் எல்லா நிலைகளிலும் சூழ்நிலைகளிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உமது அன்பிலே நிலைத்திருக்க எங்களுக்கு இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்தும் அறியாதவர்கள் போல உம்மை தொழுது கொண்டும் உமக்கு பிரியமல்லாத செயல்களை செய்து வரும் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், வேதனை, துன்பங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, மதுப்பிரியரான கணவரால், முரட்டாட்டமுள்ள பிள்ளைகளினால் மனபாரத்தோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்து சமாதானமான வாழ்க்கை தந்தருள ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தீய கண்களுக்கும் தீய இச்சைகளுக்கும் விலக்கி காக்கப்படவும் பரிசுத்தமாக வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், குடும்பங்களில் பிரிவினை ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், சமாதான பிரபுவின் ஆளுகை பெருகவும், ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி அவர்கள் குடும்பம் கர்த்தருக்குள் கட்டி எழுப்பப்படவும் மகிழ்ச்சியாய் வாழவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியத்தோடு காக்கப்படவும், பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து தேவரீர் அவர்கள் கர்ப்பத்தை ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் கர்த்தாவே உமக்கு முன்பாக நேர்மையாய் நீதியாய் செயல்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.